சேலம் பட்டைக்கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் கோகுலாஷ்டமி உற்சவம் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். முதல் நாளான இன்று ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் நீல பட்டாடையுடன் தாயார்களுக்கும் நீல பட்டு சேலை கட்டி வெள்ளி கிரீடம் மற்றும் வரதராஜ பெருமாளை குழலூதும் கண்ணனாக கிரீடத்தில் மயில் தோகை வைத்து அழகாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து உற்சவ தெய்வங்களுக்கு ஏக தீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம் கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலத்தில் 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ கிருஷ்ண சுவாமி தேவஸ்தானத்தில் கோகுலாஷ்டமி உற்சவம் முதலாம் நாள் வெகு விமர்சையாக தொடங்கியது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு 10 நாட்கள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். முதலாம் நாளான இன்று பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண சுவாமிக்கு மஞ்சள் பட்டாடை உடுத்தி கையில் குழலூதும் கண்ணனாக நறுமண மலர் மாலைகள், கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் கிரீடத்துடன் அழகாக காட்சியளிக்க ஏக தீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி, குடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வேதாந்த தேசிகரின் திருநட்சத்திரம் முன்னிட்டு தேசிகருக்கு கிருஷ்ணசாமியின் மாலை சுற்றி கையில் தேங்காய் பழம் துளசி தீர்த்தம் கொடுத்து சடாரி மரியாதை வழங்கப்பட்டதும் ஆலயத்திற்கு வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.